பத்தாயிரம் பெட்டு, பத்தாயிரம் ரூபாய் பெட்டு, பத்தாயிரம் ரூபாய்.
ஐயாயிரம் ரூபா பெட்டு, ஐயாயிரம் ரூபா பெட்டு. அப்பா செந்தில் பாலாஜி அரெஸ்ட், அரெஸ்ட் ஆகுறாரு ஆகுறாரு.
இல்லை ஆக மாட்டாருன்றாங்க. ஆக மாட்டார். எப்படி நான் சொல்கிறேன்?
ஒரு ரூபாய் இல்லை, ரெண்டு ரூபாய் இல்லை. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம்ல, பத்து ரூபா பாலாஜி அவர் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம்ல, ஆயிரம் கோடி ஊழல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
பத்து ரூபா, ஒரு ரூபா இல்லை, ரெண்டு ரூபா இல்லை, பத்து ரூபா. ரூபா. ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரியே கரெக்டாக இன்னைக்கு இடி வந்து நேற்று அறிக்கை விட்டாங்க பார்த்தியா?
அறிக்கை விட்டாங்க, முதல் தகவல் அறிக்கை
நம்ம வந்து நாலு நாளைக்கு முன்னாடியே சொன்னோமா, இவ்வளோ வந்து ப்ரெடிக்ட் ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம்.
சொன்னோம். நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து ஜோசிக்காரர். ம்
அதுலேயும் இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த குவார்டர் இருபது குவார்டர் மேலே இருபது ரூபா வாங்குறது, கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணால் கூட என்ன பண்ணுறது, மறுநாள் எடுத்து போய் பேங்க்கில் கட்டுறது, இப்படிலாம் வந்து பிளான் பண்ணி பயங்கரமாக ஆட்டை போட்டிருந்தாங்களா.
இருபது ரூபா கிரெடிட் கார்டில் ஸ்வைப் பண்ணால் கூட இருபது ரூபா பிடிக்கிறது, கட்டுறது கட்டுறது.
இப்போ வந்து மேட்ரு வெளியாயிடுச்சு.
ம்
இன்னைக்கு சட்டசபையில் பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க.
ம் வெளிநடப்பு.
ஆனால் எதிர்கட்சிக்கு எல்லாரும் என்ன பண்ணாங்க, வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க.
அதை காட்டவே இல்லை பார்த்தீங்களா கேமராவில். இதுக்கு முன்னாடி சட்டசபை கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஏவா வேலுவும் திரு தங்கம் தென்னரசும் போயிட்டு ஆய்வு பண்ணுறாங்க.
கேமரா ம் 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 ம்
எதை? சட்டசபையை ஆய்வு பண்ணுறாங்க. எதுக்கு? எதிர்கட்சி பக்கம் கேமரா திரும்பக்கூடாது, எல்லாருமே ஆளுங்கட்சி பக்கம் இருக்கணும்ன்ட்டு அப்படின்னு கேமரா சீன் பண்ணுறேன்.
ம் ஆமாம் ஆமாம். அது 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 அவங்க எப்பவுமே பண்ணுறது தானே. இப்போ புதுசாக பண்ணுறாங்க.
ஆமாம்.
முன்ன அந்த கருப்பு கலர் ஷர்ட் போட்டு வந்தாங்க, அப்பயும் போடல.
ஆ ஆ போல.
இப்போ வெளிநாடு பண்ணதையும் போடல.
ஆ அருண் ராமதாஸ் சொன்னது கரெக்டு தான் போல.
இதே ஏன்னா என்னண்ணா
அப்பா சபாநாயகர் வந்து ஏதோ பேர் சொல்லி சொல்லிட்டு போனார் லாஸ்ட்டாக போகிறப்ப, சுயநலவாதியோ நம்ம சொல்லிட்டு போனார்.
அவரா சர்வாதிகாரி?
சர்வாதிகாரி, சர்வாதிகாரி, சர்வாதிகாரி.
அப்பாவு அப்பா ஒரு சர்வாதிகாரி.
அவர் அது மாதிரி தான் பேசினார் இன்னைக்கு கூட.
இன்னைக்கு அப்படிதான் பேசினார்ல, அப்படிதான் அவங்க சொன்னாங்க.
ஆ ம்
இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே ஒண்ணுமே தமிழ்நாட்டுக்கு
பட்ஜெட்டே பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒன்பது லட்சம் கோடி கடனாம்.
ஆ இதுக்கு
பாத்தியா, தமிழ்நாட்டோட ஒன்பது லட்சம் கோடி கடன்.
ஆ கொடி கடன். ம் என்ன கழிச்சிங்க?
ஒரு கோடி இல்லை ரெண்டு கோடி இப்போ ஒரு
ஆ, இந்த லட்சத்தில் எண்பது கோடியில் உங்கள் அப்பாவுக்கு வந்து மெரினா கடற்கரையில் பேனா சிலை வேற வைக்க போகிறீங்க.
பெரினா கிடைக்கல பேனா சிலையா? அதான் இப்போ இல்லைன்ட்டாங்களா
ஆ இல்லை, ஏன் எப்படி ஏன் இல்லைன்னு சொன்னாங்க?
தெரியலையே, அதான் என்னன்ட்டு இப்போ இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆ
அதனால அது இப்போதைக்கு இல்லை.
இல்லை, அவ்வளோதான். இல்லை
மறுபடியும் உங்க கண்டி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வைப்பாங்க.
வருவாங்கன்ற நாக கனவில் கூட நினைத்து பார்க்க வேண்டாம்.
ஆ நீங்கள் அப்படியா?
ஆமாம், சத்தியமாக வராது.
திமுக திரும்ப ஆட்சிக்கு வராதுன்றியா?
நான் இந்த இடத்துல சத்தியம் பண்ணுறேன்.
ஏன் இப்போ உண்மையான எதிர்கட்சி, சரியான ஸ்ட்ராங்கான எதிர்கட்சின்னா என்ன எடப்பாடி என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? இந்த மேட்ரு எவ்வளோ அளவுக்கு பேர் ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும் தெரியுமா?
பேச பேசியிருக்கணும். ஏன் பேசலை?
ஏன்னா இங்க வேற எந்த நியூஸ் சேனலுமே பேச மாட்டேறாங்க.
பேச மாட்டானுங்க. அந்த ஆயிரம் கோடி பிரச்சனையே யாருமே பேசலை.
ஆ
இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஒரு அறிக்கை விட்டார் பார்த்தீங்களா?
அறிக்கை விடலை, அவர் பேட்டியை கொடுத்தாரு.
பேட்டி கொடுத்தாரா?
அந்த பேட்டியில ஒருத்தர் ஒருத்தர்ன்றதை தவிர அந்த அண்ணாமலை பேரையே சொல்ல மாட்டுறாரு.
ம் பேர் சொல்ல மாட்டேன், பயம். எங்கே தூக்கிமே மறுபடியும் ஃபேண்ட்லேயே போயிட்டு வைப்பாங்களோன்னு பயம்.
உச்சா உச்சா போயிடுவாருன்னு மறுபடியும் பயம் போகுது.
ஆனால் அந்த வெறும் பத்து கோடி ஊழலுக்கு ஃபேண்ட்டில் வச்சா போனார். ஆயிரம் கோடி என்ன பண்ணுவாருன்னு தெரில.
ஆய் போயிட்டு வரும்.
ஆய் போவாரோ இல்லை வேற எதெல்லாம் பண்ணுவாரோ.
இது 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 வந்து பாவம் பாவம்னு சொல்லலாம், குடிகார மக்கள் என்ன பண்ணுறது, மது பிரியர்கள் மது பிரியர்கள் அவன் ஒரு பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா பத்து ரூபா கொடுத்து அந்த பத்து ரூபாவோட இந்த ஆட்சியே நடக்குதுன்னா எவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சி.
ஆமாம், குடிமக்கள் மதுப்பிரியர்கள். ஆ நடக்குதுன்னா அந்த அந்த பத்து ரூபாய் வச்சு ஆட்சி நடத்தியும் இன்னைக்கு எட்டாயிரம் கோடி ஒன்பதாயிரம் கோடி கடன் வச்சிருக்கீங்களே, ஒன்பது லட்சம் கோடி கடன் வச்சிருக்கீங்க.
ம் ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாடு அரசு வந்து பெருமையாக இருக்குது, இது வந்து பெருமையாக இருக்கு.
ஆ அப்போ என் தலை மேலே ஒரு எப்படியும் ஒரு பத்து லட்சம் கோடியாச்சும் இருக்காது?
பத்து லட்சம் கோடியா?
ஆ
நம்ம ஏற்கனவே பேசியிருந்த மாதிரி இந்த எம்பி சீட்டு வந்து அன்புமணி ராமதாஸுக்கு முடியுதில்ல, அது சம்மந்தமாக மருத்துவர் ஐயாட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம் ம் ஆ
நீங்கள் வந்து இந்த மாதிரி எம்பி சீட்டு காலி ஆகுதுல்ல, நீங்கள் போய் யார்ட்டையாவது கேட்பீங்களா எம்பி சீட்டு அப்படின்ட்டு.
ஆ அதுவா? ஆ ம் ம் ரகசியமா
அதுக்கு உடனே ஐயா டாக்டர் ராமதாஸ் வந்துட்டு என்ன சொல்கிறாரு, ஆ இல்லை இல்லை நாங்கள் திமுக வண்ட கேட்க மாட்டோம், அதிமுக வண்ட நீங்கள் வேணால் சிபாரிசு பண்ணுங்க,
கேட்டேன். நான் ரகசியமாக போய் கேட்குறேன், ரகசியமாக சொல்கிறேன் வான்னு கூப்பிட்றாங்க.
ரகசியமாக சொல்கிறேன் அப்படின்னா நேற்று நியூஸ் சேனல் ஃபுல்லாக ஏடிஎம்கே வந்து எம்பி சீட்டு கொடுக்குது, அன்புமணி ராமதாஸ் மீண்டும் எம்பி ஆகிறார் அப்படின்ட்டு ஒரு இது
ஆ ம் ஆகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ் சேனலும் தம்ப்லைன் ஒன்று வச்சிடுறீங்க. ம்
நியூஸ் சேனல். இல்லை நேற்று ஆயிரம் கோடி மேட்ரை ஸ்ப்ரெட் பண்ணுங்கடான்னா உட்காந்து இந்த மேட்டரை பற்றி பேசினீங்கிறானுங்க.
ஆ இன்னொரு இன்னொரு மேட்ரு வேறு, ஒய் பிரிவு பாதுகாப்பு தராங்களாம்
ஆமாம், பதினோரு லட்சம் செலவாகுதான் ஒரு மாசத்துக்கு.
ஒரு மாதத்துக்கு. எதுக்கு?
யாருக்கு?
விஜய்க்கு.
விஜய்.
ம் இவராக ஆளை வச்சு முட்டையை மேலே அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணி வச்சு பாதுகாப்பு கேட்டார்.
பதினோரு லட்சம். அப்படி கிடையாது, இவங்களுக்கும் பிஜேபிக்கும் கள்ள உறவு இருக்குன்றாங்கள, கள்ள தொடர்பு,
ஆ கள்ள தொடர்பு ம் வச்சுங்கிறாங்க.
அரசியல் கள்ள தொடர்பு இருக்குன்றாங்களா, அதனால கூட அவங்களுக்கு இவங்க கொடுத்துருக்கலாம்.
அரசியல் கள்ள தொடர்பு. ஆ
நமக்கு என்ன தெரியும், போக போக தான் தெரியும்.
ஆ
இப்போ
ஏற்கனவே அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாரு, இதில் வேற ஒய் பிரிவு பாதுகாப்பு வேற தரீங்க, வெளியே கூட வர மாட்டார்.
அப்படி சொல்றியா?
ஆ
இல்லைப்பா, இதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் கொடுக்காம அவரால் அரசியலே பண்ண முடியாது. இப்போ சீமான் இருக்காரு, எப்பவுமே ப்ரெஸ் மீட்டு தான் அரசியலே.
ஆமாம், ப்ரெஸ் மீட் தான், ப்ரெஸ் மீட்டு தான்.
அரசியல்னாவே ப்ரெஸ் மீட்டு தான். ப்ரெஸ் மீட்னா யார் இருப்பாங்க அப்படின்னா சீமான் தான் இருப்பாங்க.
சீமான் இருப்பார்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு தமிழக அரசுடைய சொல்ல இன்னைக்கு தமிழக அரசோட பட்ஜெட் தாக்கல் தான் எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருக்கு.
அதுதான் சொல்ல சொல்லுங்க. ஓடி இருக்குது
ஒரு இடத்துல என்னன்னா திடீர்னு சீமானோட வீடியோ ஓடுது, எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க, என்ன இன்னைக்கு பட்ஜெட்?
ஸ்பீச் போகிறது. அது ஆச்சரியமா பார்க்கறதுக்கு அங்கே ஆள் இருக்கணும்ல, அந்த பட்ஜெட்டை பார்க்கறதுக்கு ஆள் இல்லையே.
அதுவும் இல்லை, அந்த பக்கமா அந்த பக்கமா ஒரு சில பேர் போறாங்க, என்ன சீமானோட வீடியோ போயிட்டு இருக்கு, நமக்கு தெரியாதே அப்படின்னு.
ஒருவேளை பட்ஜெட்ல அவரே விலை குத்து வாங்க பார்க்குறாங்களோ இருக்கும்.
அடப்பா, இப்படி எல்லாம் நடக்குது. என்ன இதுக்கு ஒரு செலவு பண்ணி அங்கங்க எல்இடி ஸ்கிரீன் உங்களை எவன் வைக்க சொன்னான்?
ஸ்க்ரீன் வேற கேட்டா
அவன் வீட்டுல போன் வச்சிருக்கான், இன்னைக்கு போன் இல்லாத ஆள் எவன்?
நீங்க யாரு? யாருமே இல்லையே.
இங்க ஊருக்கு ஊரு அங்கங்க நூறு இடங்கள்ல எல்இடி டிவில இவங்க பட்ஜெட் உரைய உட்காந்து பாக்குறதுக்கு எவனுமே ஆளே கிடையாது.
ஆனா ஃபோன் இருக்கிறது அடுத்தது தான். ஊடகமே நீங்கள் தான் வச்சுட்டு இருக்கீங்க. எல்லா ஊடகத்துலேயும் உங்கள் நியூஸ் தான் போகும்.
ஆஹ் போவோம்.
ஆ
அதை விட்டுட்டு இவங்க ஊருக்கு ஊரு அங்கங்க நூறு எவன் வீட்டு துட்டு எதுவுமே செலவு பண்றதுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை?
செலவு பண்ணிட்டு எங்கள் வீட்டு தலை மேலே கடனை வச்சுட்டு நீங்கள் ஒம்பது லட்சம் கடன் பத்து லட்சம் கடன்னுவீங்க.
ஆ
ஆ கொடி.
கோடி கோடி.
இப்போ அவங்க மருமகன் சபரீசன் வேற காரு எத்தனையோ லட்சத்தில் தொண்ணூறு லட்சத்தில் வாட்ச் வேற வாங்கியிருக்காராம்.
ம் ம் தொண்ணூறு லட்சத்துல வாட்சா?
ஆ
அப்ப அவருக்கும் வாட்ச் பில்லு கேட்க வேண்டியதான்.
வாட்ச் பில் கேட்ட வேண்டியதுதான்.
ஐயோ, இவங்க பண்ற அக்கப்போர் இதை தாங்கவே தாங்க.
அளவே இல்லை.
ஆனா இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம நோட் பண்ணோம்னா, இவங்களும் பிஜேபி சேர்ந்து பக்கா டிராமா, பக்கா டிராமா.
ஆ பிளான், டோட்டல் பிளான்
இது தேவையில்லாத மும்மொழி கொள்கை பிரச்சனையை அவங்க கொண்டு வரணுமா, இவங்க பேசுவாங்களாம், அவங்க எதிர்ப்பாங்களாம், இவங்க ரெண்டு பேரும் முட்டிப்பாங்களாம்
வரணுமா? அதை எதிர்ப்பாங்களாம், இந்திக்கு அந்த சிம்பிளை மாற்றுவாங்களாம், ரூனு.
ரூனு. உடனே அவங்க வந்து நீங்கள் எப்படி அந்த சிம்பிளை மாற்றலான்னு கேட்பாங்களா.
ஆ ம்
அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே பேசிக்கினாங்கப்பா, ஏய் நீ என்னை திட்டுற மாதிரி திட்டு, அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் பார்ப்பாங்க.
ஆ திட்டு. ஆமாம், அது எப்படி தெரியுமா? நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன்.
ம் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது.
பிரச்சனைகள் இருக்கு. ஆ
அதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு இது பிரச்சனை, மும்மை கொள்கை பிரச்சனை, மக்கள் தொகை அடிப்படையில் எம்பியை பிரிக்கிறது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்து,
ஏன் ம் கணக்கெடுப்பு ஆ பிரிக்கிறது இதெல்லாம் தேவையா? இங்கே மாநிலத்தில் மட்டும் இல்லாமல் அதர் மாநிலத்திலலாம் போயிட்டு போய் பார்த்துட்டு வரீங்க, இதுக்கு வந்து ஆதரவு கொடுங்கன்ட்டு.
ஆமாம் ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல, இதில் வந்து வெறும் ஆயிரம் கோடி ஊழல் மட்டும் நடந்திருக்காது, அதிகமாக இருக்கும்.
ம் ம்
இவங்க ஆல்ரெடி பேசின்னு இருப்பாங்க, ஏய் நான் இந்த லிமிட்டோட நிறுத்திடுறேன், ஆயிரம் கோடி மீதிலாம் உங்களுக்கு நான் தள்ளிடுறேன், நம்ம ரெண்டு பேரும் இதை பேசி அரசியல் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி அழகாக அண்டர்ஸ்டாண்டர்ட்.
ம் நிறுத்திடுறேன். ஆ ம் அதான் இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ம்
இவங்க வந்து நம்மளை எல்லாரும் இப்போ சரி இதுக்கு மட்டும் அறிக்கை விட்டவங்க ஏன் துரைமுருகன் வீட்டில் நடந்த அந்த இடி ரைடுக்கு போடல, ஜெகத்ரட்சன் வீட்டில் நடந்த இடி ரைடுக்கு இன்னும் போடல, செந்தில் பாலாஜியோட தம்பி இன்னுமா கண்டுபிடிக்க முடியல, இன்னுமா கண் இன்னுமே கண்டுபிடிக்கல.
ம் ஈடிக்கு அறிக்கை வீட்டில் போ ஜெகத்ரட்சகன் வீட்டில் இருந்தீங்க, கண்டுபிடிக்க முடியல. என்னையா வச்சிருக்கீங்க நீங்கள்? சிபிஐன்றீங்க.
இவ்வளோ
அதாவது என்னது, ஏதோ ஊர் சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு ஊருக்கு நிகரான காவல்துறை தமிழ்நாட்டில் தான் இருக்கு, ஸ்காட்லாந்து.
ஸ்காட்லாந்து யார்டு, ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை தமிழ்நாட்டில் இருக்கு.
ஆ ஆ காவல்துறை தமிழ்நாட்டில் தான் இருக்குன்றீங்க.
ஆனால் அந்த போலீஸை கண்டுபிடிக்க முடியல, மத்திய அரசுமே கண்டுபிடிக்கல.
என்ன தரம் வந்து என்ன பிரயோஜனம்?
ம்
மேலே இருக்க அவரோட தலைமை யார்? ஸ்டாலின். அவர் கையை விட்டால் தானே இவங்க போய் வேலை செய்வாங்க.
அது அவர்லாம் பிடிச்சி இழுத்து வைக்கல, இவங்க அவங்க கூட இருக்கிறாங்க பாருங்க, நல்ல கை கேஸ், அவங்க பண்ணுற சேட்டைகள் இது எல்லாம் அட்டுழியங்கள்.
நீ பிடிச்சி இழுத்து வச்சிருந்தா எப்படி வேலை செய்வாங்க? ம் அல்ல கைகள். ம் அட்டூழியங்கள்.
அதனால தான் செந்தில் பாலாஜி அவ்வளோ அவசர அவசரமாக அமைச்சராக்குனது. இவ்வளோ பணம்னா சும்மாவா?
தியாகி பாலாஜி.
எப்படி திமுக நடத்த முடியும்?
ஆ சும்மாவா?
இந்த அமௌண்ட் இல்லாமல் திமுக நடத்த முடியுமா? நீ வேற.
முடியாதே.
அதனால தான் அவரை திரும்ப அமைச்சராக போட்டு அதே துறைக்கே போட்டு மறுபடியும் அடிச்சு தூக்கி ஆயிரம் கோடி தட்டி தூக்கி இருக்கிறாங்க பாரு.
ம் ஆ அவள் தான். இவங்க இவங்க என்னென்ன வாங்கலாம்? இது வரைக்கும் எந்த முதலமைச்சர்னா இது வரைக்கும் ரேஞ்ச் ரோவர் காரு, அந்த கார், ஜிப்மர் காரு, ஹம்மர் காரில் வந்து பார்த்துருப்பீங்க. ஹம்மர் ஹம்மர் கார் ஆ ஆ வருது.
அமர் அப்படியே அந்த படை கூட படையோட ட ட ட ட ட ட டன்னு வரும்.
இதுக்கு முன்னாடி கூட தான் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக.
இது அவர் நார்மலாக தான் வருவார்.
வெறும் இனோவா கார் தான், அவ்வளோதான்.
ஆமாம், நார்மலாக தான் வருவார், நானும் பார்த்துக்கிறேன். ஆனால் வந்து பாதுகாப்புக்கு முன்னாடி வந்து தொங்கின்னு போவாங்க.
ஆ அது புரோட்டோகால்னா அது.
ஆனால் இந்த வண்டி வர்றதை பார்த்தா நமக்கு என்ன பிரதமர் மோடி கிடி வைபரி வந்துட்டாரா அப்படிதான் இருக்கும்.
ஆ மோடி அப்படிதான் தோணுது.
ஆனால் வந்து பார்த்தா ஓ முதலமைச்சர் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை பார்க்கறதுக்கு போறாரு அப்படியே அது ஆசை.
இந்த பட்ஜெட்டை யார் எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பட்ஜெட் எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறியா?
ம்
இதுக்கு முன்னாடி பாமக காப்பி அடிப்பாங்க, அதான் பார்க்குறேன்.
ம் இப்போ சபரீசன் எழுதி கொடுத்துருக்காரு.
ஏதாவது ஒரு நல்ல திட்டமாவது வந்திருக்கும், அதுவும் கிடையாது.
வாய்ப்பில்லை. ஆ நீங்கள் தான் உடனே போட்டுறீங்களே பாமகவோட நிழல்நிதி அறிக்கையை காப்பி அடிச்சிட்டன்ட்டு.
இதில் எதாவது சொல்லிக்கிற மாதிரி இருக்கா? இந்த பாரு, அந்த பாண்டிச்சேரியில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மகளிருக்கு கொடுக்குறாங்க.
வா, சூப்பர் திட்டம்.
அது மட்டும் இல்லை, இதில் இளைஞர்கள், வேலை இல்லாத இளைஞர்கள்லாம் ரெண்டாயிரம் ரூபாய், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அதாவது இந்த கூலி வேலைக்கெல்லாம் போகிறாங்களா, அவங்களாம் பாவம் கஷ்டப்படுறாங்கன்னு மாதம் அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், இந்த மாதிரிலாம் வந்து திட்டங்களை அறிவித்தாங்க.
ஆன்சர். ம். ஆமாம் ஆமாம். கொடுக்குறாங்க.
அதே தான் இவங்க பாமகவோட நிழல் நிதி அறிக்கையிலும் சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க.
அதுதான் இருந்துச்சு. ம்.
அதே மாதிரி தான் பா உயர்த்தி தரணும், பெண்களுடைய அந்த உதவித்தொகையை உயர்த்தி தரணும், அப்புறம் வேலை இல்லாத இளைஞர்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாமகவோட நிழல் நிதி அறிக்கையிலும் தான் சொல்லியிருந்தாங்க.
உரிமை தொகை. ம். ம். இருக்கு இருக்கு.
இதை காப்பி அடிச்சிருந்தாவது மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்திருக்கும்.
நல்லது நடந்திருக்கும்.
அவங்க தான் இந்த காப்பி அடிக்கல, அப்படியே போயிட்டாங்களா?
போயிட்டாங்க. ஆ என்ன சொல்கிறது? ம்.
நட
எங்க உரிமை தொகை உயர்த்தி தர வேணாம், உரிமை தொகையை ஃபஸ்ட்டு கொடுக்க சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
ம் ஏன் கொடுக்கல? என்ன நிறுத்திட்டாங்களா?
எங்கே பாதி பேர் எங்கள் வீட்டிலே வரல.
ஓ, அப்படி சொல்றியா?
ஆ நீங்கள் நான் இந்த சேனலில் வாரி பத்து லட்சம் எனக்கு குத்துற மாதிரி என்னுடைய வறுமை கோட்டிலேருந்து நான் மேலே போயிட்ட மாதிரி எனக்கு தர மாட்டுறாங்க.
நிறைய பேர் கொடுக்கல. அதனால பேங்க்ல வேலை செய்யறவங்களாம் கொடுக்க மாட்டாங்களாம்.
ஐயோ கம்முனு. ம்.
சரி, அடுத்த ஒரு இதில் வந்து உங்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்லி நான் ஸ்டாலின் முதலமைச்சர்கிட்ட பேசுகிறோம்.
சரி கொஞ்சம் சொல்லிவிடுங்க. ம்.
அடுத்ததான் வன்னியர் சங்க மாநாடு வந்து மே பதினொன்று மகாபலிபுரத்தில் நடக்க போகுது.
யார்?
சித்திரை ஒன்று இளைஞர் பெருவிழா அப்படின்னு நடத்துவாங்க.
ம். யார் நடத்துறது?
அன்புமணி ராமதாஸ் நடத்துகிறாரு.
அவங்க வந்து ஜாதி கட்சி இல்லைன்னுவீங்க.
ஆமாம்,
அப்புறம் பார்த்தா வன்னியர் சங்கத்தை ஒன்றிணைக்கிறீங்க, என்ன காரணம்?
சரி சரி, ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் வந்து இதெல்லாம் பேசலாம்.
ஆ ஆ ம். சரி. ஆ
ஒன்றும் இல்லை, திருத்தணியில் ஒரு மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட்டோட பேர் வந்து மாற்றப்பட போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் வருது.
ஆ ஆமாம். ஆ மாற்ற அதான். ம்.
அதில் இருக்கிறவருடைய பேர் வந்து காமராஜர்.
சரி ஆமாம்.
சரி, அவர் எந்த சாதியை சார்ந்தவர்?
கர்ம வீரர், நாடார் சமூகத்தை சார்ந்தவர்.
நாடார் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் அந்த திருத்தணியை மீட்டதில் முக்கிய பங்கு யாருக்கு?
அன்புமணி அவங்களோட ரிலேட்டிவ் ஏதோ சம்திங்.
அவர் வந்து தணிகை மீட்ட தளபதி.
அதான் தளபதி. ஆமாம்.
அவருக்கு தான் வந்து முக்கிய விநாயகர் விநாயகம் ரெட்டி.
அதாவது திருத்தணியை மீட்ட விநாயகம் பிள்ளை ரெட்டியா?
ஆமாம், அவங்க அவங்களுக்கு தான் முக்கியமான பங்கு இருக்குது.
ஆ. ம் ம் ம்.
இதான் திருத்தணியை பொறுத்த வரைக்கும் வன்னியர் குலத்தை சார்ந்தவங்க தான், சத்திரியர் தான்.
ஆமாம். ஆனால் ரெட்டின்னு போட்டுப்பாங்க.
அது அவங்க அந்த பிரிவில் வர்றது நாயக்கர் படையாட்சி அப்படின்னு அந்த பிரிவில் வருது இல்லை, அந்த பிரிவில் வரக்கூடிய முக்கியமாக இருக்கக்கூடிய அங்கே ஒரு ரெண்டு நபர்கள் இருக்காங்க வன்னியர் சமூகத்தை சார்ந்தவங்க, அந்த திருத்தணியை மீட்டவங்க.
வர்றது. ம் ம். ஆமாங்க. ம் ம்.
ஆனால் அன்னைக்கு மாநிலங்கள் மொழிவாரி மாநிலங்களை பிரிக்கும் போது நிறைய இடங்களை விட்டு கொடுத்தவர் காமராஜர் தான்.
காமராஜர் அந்த இடத்துக்கு கூட.
ஆ அந்த இடங்கள்லாம் விட்டு கொடுத்தவர் அன்னைக்கு இருந்தவர்.
ம்
அவர் வந்து தேசப்பற்று, நம்ம எல்லாம் ஒரே இந்தியாவில் தானே இருக்கோம்.
ம்.
கா அவர் வந்து காங்கிரஸில் ஊறி போனதுனால
ஆமாம். இதுதான் நம்ம காமராசர் ஆட்சி இப்போ பார்த்துட்டு இருக்கோமே.
இல்லடா, நான் சொல்கிறத முழுசா சொல்ல விட்றா.
ஆ
காமராசர் வந்து தேசப்பற்று இருந்ததுனால ஒவ்வொரு இடத்தையும் விட்டு கொடுத்தாரு.
ஆ ம்
ஆனால் அன்னைக்கு அதை போராடி மீட்டவர் வந்து அவர் தான்.
ம்.
அவர் தான் வந்து அந்த திருத்தணி வந்து நம்ம தமிழ்நாட்டா கூட இருக்கிறதுக்கான முக்கிய காரணம்.
அதாவது திருத்தணி வந்து தமிழ்நாட்டுக்கே என்று முழங்கியவர் தான் விநாயகம்.
ஆ அவர் பேரோட நீங்கள் வந்து வைக்கலான்னு சொல்லி இவர் கேட்டிருக்கலாம்.
கேட்டிருக்கலாம்.
கரெக்டாக தன் சன் சொந்த சாதியோட அதாவது வச்சிருக்கலாம்.
ம். தலைவரோட பேரே வச்சிருக்கலாம். ம்.
கரெக்டா?
ஏன் கேட்க அது ம் ம்.
ஆனால் இரு நிமிஷம் இது அதை வைக்காம நாடார் சமூகத்தை சார்ந்த காமராஜர் பேரை வைக்க சொல்லி இவர் ஏன் கேட்கணும்?
ஓ, நீங்கள் அப்படி வரீங்களா?
கேட்குறியா? அவர் வந்து எந்த சாதியும் குறைச்சி மதிப்பில்லை, எல்லா சாதிக்கும் எல்லா நீதியும் வேணும்னு கேட்குறாரு.
ம் ம்
தன் சாதிக்கும் தேவையானதை கொடுங்கன்னு கேட்குறாரு.
அதாவது
அதை வந்து சமூக நீதிக்கான மாநாடு. சமூக நீதினா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. எல்லா சமூகத்துக்கும் ஒரே நீதி, அதான் சமூக நீதி.
ம்
அதை கொண்டு வரத்துக்கு அதை அடிப்படையாக விளக்குறதுக்கு தான் இந்த மாநாடு அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு.
ஓ அப்படியா, சரி சரி.
அப்புறம் நீ வந்து சாதியாக இணைக்கிறாங்க, சாதியால் கட்டமைக்கிறாங்க,
இல்லை, நீங்கள் வன்னியர் சங்க மாநாடு நீங்களே, அதனால் பார்த்தேன்.
அதை தான் நானும் சொல்கிறேன்.
ம் ம் ஏன் அதே மேடையிலே கூட தான் இப்போ வன்னியர் பழையர் வந்து பேசுனாங்களே.
ஏன் நீங்கள் பறையர் சங்க மாநாடு வைக்கலாம், நாடார் சமூகம் பேசுனாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குல்ல.
ஆ
நீ வந்து இது சொல்லாத. இப்போ நான் உனக்கு உதாரணம் சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு உதாரணம் சொல்லலாம்.
ம் ஆ
ஓகேவா? எல்லாருக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான் பாமக.
ம்
அவங்க சார்பில் வன்னியர் சங்க மாநாடு. ஏன்னா இந்த கட்சி துவங்கப்பட்டது ஆரம்ப கட்டத்தில் வன்னியர் சங்கமாக இருந்து தான் பாமகவாக மாறுச்சு.
மாறிச்சு.
அதனால் அதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும். அந்த மக்கள் வந்து இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தவன் தனியாக போனான், அவன் கூட ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அவனால் எதுவுமே சாதிக்க முடியும்னு வச்சுக்கேன்.
ம் ஆ ம் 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 கண்டிப்பாக சாதிக்கலாம்.
ஒரு பத்து பேர் ஒரு கும்பல் இருப்பான், அவன் ஒரு சமூகமாக இருப்பான். அந்த சமூகம் இவன் கூட சேர்ந்தா சாதிக்கலாம். அதுக்கு உதாரணம் தான் இப்போ நாடார் சமூகம் ஒரு குறிப்பிட்ட அளவில் இந்த பகுதிகளில் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க, வட மாவட்டங்களில் கிடையாது.
வட மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள் தான் அதிகம்.
அப்போது இங்கே ஒரு பிரச்சனை நாடார் சமூகத்துக்கு அப்படின்னா வன்னியர் மக்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு துணை நிற்கிறாங்க. கரெக்டாக?
கண்டிப்பாக இருக்கலாம்.
எப்படி நீங்கள் நாடார் பேரை எடுக்கலாம் எடுக்கலாம் அவர் பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்காக போய் நிற்கிறாங்க.
ஆ நீங்கள் வேற யார் பேர்னா கூட வச்சா ஒத்துன்னு இருப்பேன். போயும் போய் யார் பேர் வைக்கணுன்ற விவஸ்தை இல்லையா?
சரி, அது
விவஸ்தை இல்லையா?
ஏ அவர் பேரு அவங்க கட்சியில் இருக்க முக்கிய தலைவர் அவர் தான்டா, அவர் பேரை வைக்காத.
எங்க நீங்கள் வைப்பீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற அப்புறம் வச்சுப்பீங்க, உங்கள் மனைவி பேர் வைப்பீங்க, கிருத்திகா உதயநிதினு வைப்பீங்க பஸ் ஸ்டாண்டுக்கு. ஏன் உங்கள் அப்பா அம்மா இன்பநிதினு வைப்பீங்க, இதெல்லாம் ஆ மாற்றுவீங்க.
அப்புறம் இன்ப நிதின்னு வைப்பீங்க, அடுத்த ஆட்சி வந்தால் மறுபடியும் மாற்றுவீங்க.
அப்போ இன்பநிதிக்கு ஒரு புள்ள போச்சுன்னா அந்த புள்ளையோட பேர் எடுத்து பஸ் ஸ்டாண்டுக்கு வைப்பீங்க. ஏன்னா தமிழக மக்கள்லாம் முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
எனக்கு எனக்கு என்னவோ உன் பேரில் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாங்க.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
நன்றி.